பொதுவாக கும்பத்துக்கு உங்களுக்கு தெரியும், சனி பகவான் வந்து பாருங்க மார்ச் மாதம் 29ஆம் தேதி தோராயமாக இரவு 10 மணிக்கு மேலே கும்பத்துலேருந்து தான் மீனத்துக்கு வாசி கிணறு. அதாவது சனி பகவான் பாத சனியாக இருக்கிறதுனால இவர் உங்களை பெருசாக கெடுக்க மாட்டார். லைட்டாக சில காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றத கொடுப்பாரு. அதுலேயும் வந்து பாருங்க, இந்த பாத சனிலையும் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் காப்பாற்றிடுவார். ஒரு வருஷம் ஃபர்ஸ்ட் ஒரு வருஷம் குரு காப்பாற்றிடுவார். கடைசி 6 மாதம் பயப்பட வேண்டியதில்லை. இந்த நடுவில் இருக்க ஒரு வருஷம், இந்த 2.5 வருஷத்துல அதில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். எந்தெந்த விஷயத்துல நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு ஆதரவாக பேசும்போது கும்பத்துக்கு மனசு அப்படியே திருப்தி ஆகிடும், மனசு அப்படியே சந்தோஷம் ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம். கும்பராசி அன்பர்கள், பொதுவாக கும்பத்துக்கு உங்களுக்கு தெரியும், சனி பகவான் வந்து பாருங்க மார்ச் மாதம் 29ஆம் தேதி தோராயமாக இரவு 10 மணிக்கு மேலே கும்பத்துலேருந்து தான் மீனத்துக்கு பயிற்சி ஆகிறார். இவ்வளோ நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம சனியாக இருந்தார். இப்போ ரெண்டாம் பாவத்துக்கு போயிருக்கிறதுனால பாத சனியாக வரார். கும்பம் நீங்கள் 100% பிரச்சனையில் ஏறக்குறைய 75% பிரச்சனை அப்படின்றது உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. ஒரு கிணறுல முக்காவாசி தாண்டிட்டீங்க, இன்னும் கால்வாசி கிணறு தான் தாண்டறதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த கால்வாசி கிணறு, அதாவது சனி பகவான் பாத சனியாக இருக்கிறதுனால இவர் உங்களை பெருசாக கெடுக்க மாட்டார். லைட்டாக சில காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றத கொடுப்பாரு. அதுலேயும் வந்து பாருங்க, இந்த பாத சனிலையும் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் காப்பாற்றிடுவார். எப்படி அப்படின்னா, குரு பகவான் அதிர்ஷ்ட குருவாக இருக்கார். அதிர்ஷ்ட குருவாக இருக்கவர் அஞ்சாம் பாவத்தில் இருக்க குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் சாலிடாக காப்பாற்றிடுவார். அதுக்கப்புறம் கடைசி 6 மாதம் சனியே ஏழரை நாட்டு சனியில் அந்த கடைசி 6 மாசத்துல அவனோட கெடுபலன்லாம் அப்படியே 3 மாதம் அப்படியே ஜீரோவில் கொண்டு வந்துட்டு கடைசி அந்த 6 மாசத்துல மொதல் 3 மாதம் ஜீரோவில் கொண்டு வருவான். அதுக்கப்புறம் 3 மாதம் நிறைய நற்பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிடுவான். கொஞ்சம் கொஞ்சமாக நல்லது, கண்ணு கெட்டின தூரத்தில் எங்கேயோ ஒரு பாலைவனத்தில் ஒரு சோலை தெரியுதுப்பா அப்படின்ற மாதிரி சனியே கொடுப்பான். அப்போ ஒரு வருஷம் ஃபர்ஸ்ட் ஒரு வருஷம் குரு காப்பாற்றிடுவார். கடைசி 6 மாதம் பயப்பட வேண்டியதில்லை. இந்த நடுவில் இருக்க ஒரு வருஷம், இந்த 2.5 வருஷத்தில் அதில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். பாத சனி அப்படின் போது இவர் ரெண்டாம் பாவம். அப்போ தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். அப்போ தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால குடும்பத்தில் இருந்த பல பிரச்சனைகள், பல பஞ்சாயத்துகள் முழுசும் ஓஞ்சிடல. ஆனால் இப்போ நீங்கள் உங்களை ஆஸ்வாசப்படுத்திக்கலாம். பெருமளவு ஓஞ்சிடுச்சுப்பா, புயலாக அடிச்சிருந்துச்சு, இப்போ லைட்டாக அப்பப்போ புஸ்ஸு புஸ்ஸுன்னு காத்தடிக்குது, அவ்வளோதான். இன்னும் தென்றல் வீச ஆரம்பிக்கல அப்படின்னு வச்சுக்கலாம். சரிங்களா? இது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, இவர் வந்து பாருங்க, குடும்பத்தில் இருந்து வந்த பல பிரச்சனைகள்லேருந்து ஒரு ரிலீஃப் அப்படின்றது கிடச்சிடும், முக்காவாசி ரிலீஃப் ஆகிடும். அதுக்கப்புறம் இவர் பாத சனியாக இருந்து 4, 8, 11 பார்க்குறாரு. அப்போ நாலாம் பாவத்தை பார்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, அம்மானோட ஹெல்த்தில் ஒரு பரவாயில்லை, ஒரு பெட்டர்மெண்ட் அப்படின்றது இருக்கு. அம்மாவுக்கு எனக்கும் சுத்தமாக பேச்சுவார்த்தையே இல்லாமல் இருந்துச்சு. அம்மா எனக்கு பெருசாக சப்போர்ட் பண்ணவே இல்லை. இப்போ அம்மா பேசுகிறாங்க, பாப்பா வந்து சாப்பிட்டு போடுறாங்க, ஏதோ கொஞ்சம் சப்போர்ட் அப்படின்றது முதல் மாதிரி இல்லை, பட் இருந்தாலும் நடுவில் இப்போ இந்த 5 வருஷத்துக்கு இப்போ பெட்டர் அப்படின்ற மாதிரி வரும். அதுக்கப்புறம் பாத சனி வந்து துஷ்தானம் எட்டாம் பாவத்தை பார்க்குறாரு. எட்டாம் பாவத்தை பார்க்கறதுனால நம்மளுக்கு வந்து பாருங்க, சமுதாயத்தில் நம்மளுக்கு அசிங்கம், அவமானம், செய்யாத ஒரு விஷயத்துக்காக அவ பேரு, அவ சொல்லு, இப்படி நிறைய நிறைய விஷயத்துக்கு ஆளானோம் பார்த்தீங்களா? 100 பேர் நம்மளை தப்பு தப்பு தப்பாக சொன்னாங்க. அதில் ஏறக்குறைய ஒரு 40 பேர் அட பாவம்ப்பா, அந்த மனுஷன் ரொம்ப நல்ல மனுஷன், அந்த அம்மா ரொம்ப நல்ல அம்மா, தேவையில்லாமல் பழி போட்டுட்டாங்கப்பா, அவங்க என்ன பண்ண முடியும் பாவம், பிள்ளைங்க பண்ணதுக்கு அவங்க என்னம்மா பண்ணுவாங்க, குடும்பத்தில் இருக்கவங்க தப்பு தண்டா செஞ்சதுக்கு இவங்க என்னப்பா பண்ணுவாங்க அப்படின்னு கொஞ்சம் பேர் நம்மளுக்கு ஆதரவாக பேசுவாங்க. அந்த மாதிரி நம்மளுக்கு ஆதரவாக பேசும்போது கும்பத்துக்கு மனசு அப்படியே திருப்தி ஆகிடும், மனசு அப்படியே சந்தோஷம் ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பாத சனியாக இருந்து இவர் 11ஆம் பாவத்தை பார்க்குறார். அப்போ நான் வந்து ஓடி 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 உழைச்சிட்டே தாங்க இருக்கேன். நான் ஓடி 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 உழைக்கிறதுக்கு கோடி கணக்கில் சம்பாதிக்கிறேன். ஆனால் நான் சில லட்சங்கள் தாங்க சம்பாதிக்கிறேன். ஆனால் நான் ஓடி ஓடி உழைக்கிறதுக்கு மாதம் கையை வந்து கடிக்காமல் இருந்தால் சரிங்க, கொஞ்சம் கையை கடிக்குதுங்க அப்படின்றது மாறி நான் ஓடி ஓடி உழைக்கிறதுக்கு ஓகேங்க, பேலன்ஸ் ஆகுது அப்படின்ற ஒரு நிலைமை ஏற்படும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்ல விஷயமா தாங்க நான் பார்க்குறேன். அதே மாதிரி நான் முன்ன சொன்ன மாதிரி அதிர்ஷ்ட குரு இதில் வந்து பாருங்க, இவர் அதிர்ஷ்ட குருவாக இருந்து இவரும் லாபஸ்தானத்தை பார்ப்பார். அப்போ நீங்கள் ஓடி ஓடி உழைக்கிறதுக்கான வருமானம் அப்படின்றது குரு பகவான் கொடுக்க பார்ப்பார், கவலைப்பட வேண்டாம். அதுக்கும் மேலே ராகு கேது 1 7, அது கொஞ்சம் இம்பேக்ட். ராகு வந்து 1ஆம் பாவம் அப்படின்னும் போது அவர் வந்து சில பல காம்ப்ளிகேஷன்ஸை கொடுப்பார். ஒரு இனம் புரியாத பயம், அதாவது இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்றது, ஒன்றுத்த விட ஒன்று பெட்டர், இந்த மாதிரிலாம் கொடுப்பாரு. ஆனால் அவருக்கு மேலே குருனோட பார்வை இருக்குது. எல்லா ராசிகளுக்குமே ராகு மேலே குருனோட பார்வை இருக்கிறதுனால குரு சண்டால யோகம் இருக்குது. அப்போ ராகு உங்களுக்கு எடுக்க மாட்டார். இந்த 7ஆம் பாவத்தில் இருக்க கேது கொஞ்சம் கெடுப்பார். இது நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, பொதுவாக வந்து பாருங்க, சூப்பர் டூப்பராக இருக்கவங்களுக்கு மூணுத்தையும் கலந்து ஒரு சின்ன சின்ன இம்பாக்ட் பண்ணுறேன். கொஞ்சம் லைட்டாக காம்ப்ளிகேஷன் இருக்கவங்களுக்கும் ஒரு இம்பாக்ட், எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன தருது அப்படின்னு சொல்கிறேன். இந்த 7ஆம் பாவத்தில் இருக்க கேது ஃபேமிலியில் கொஞ்சம் சின்ன பஞ்சாயத்தை ஏற்படுத்த பார்ப்பார். ஒன்றும் இல்லை, அழகாக வீட்டில் உங்களுக்கு இடம் இருக்குன்னா குட்டி டாக் பப்பி வாங்கி வளங்க, இல்லைன்னா ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு சாப்பாடு கொடுங்க, இல்லைன்னா நம்ம பட்சிகளுக்கு, குருவிகளுக்கு, பட்சிகளுக்கு, காக்காக்கு, காக்காலாம் இப்போல்லாம் சாப்பாடுலாம் சாப்பிட்றது இல்லைங்க. அது என்ன பண்ணும், காரா பூந்தி வாங்கி வைக்கணும், இல்லை காஞ்ச திராட்சை வாங்கி வைக்கணும், இல்லை பிஸ்கெட் வைக்கணும், தண்ணி வைக்கணும். பிஸ்கெட் வச்சா சாப்பிட்டு போயிடும். நம்ம குருவிகளும் வந்து அழகாக அந்த பிஸ்கெட் எடுத்து கொத்தி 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 சாப்பிடும், அரிசியை விட்டுட்டு. ஏதோ ஒன்று யாரும் சாப்பிட்டோம். நம்மளால மனுஷங்களை கூப்பிட்டு நம்மளால சாப்பாடு போட வைக்க முடியாது, சாப்பாடு போட முடியாது. ஏன்னா நம்மளுக்கெல்லாம் இப்போ அவ்வளோ வசதி இல்லை இல்லைங்களா? நம்ம காசு பின்னாடி ரொம்ப நாயாட்டம் அலைஞ்சு அலைஞ்சு தான் ஒரு கொஞ்சம் ரூபாய் சம்பாதிக்க வேண்டியதாக இருக்குது. பட் ஓகே, அதுக்கும் மேலே இந்த மகரம் கும்பம்லாம் சனியினோட ஆதிக்கம் பெற்ற ராசி அப்படின்னால உழைச்சி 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 தான் வந்து பெரிய ஆள் ஆகணுமே. பட் இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு, இந்த பட்சிகளுக்கு, பறவைகளுக்கு, நம்ம வந்து பசுக்கு இதுக்கெல்லாம் வந்து வாழைப்பழம் கொடுக்கலாம். இதெல்லாம் கொடுக்கறது மூலியமா நம்மளுக்கு வந்து பாருங்க நிறைய நல்லது நடக்கும். இன்ஃபேக்ட் வந்து சனி பகவானுக்கே இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
மனுஷங்களை தவிரங்க மீதி எல்லாருக்கும் வந்து மற்றவங்களுக்கு உதவுறது ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்மளுக்கு தான் அது பிடிக்க மாட்டேங்குது. சரி, நம்மளும் இனிமேல் பட்டு அதெல்லாம் கற்றுக்கலாம், சரிங்களா? சரி, ஓகே. அப்போ கும்பம் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பாத சனி பெருசாக வந்து ரிலீவ் ஆகலை. இப்போ இந்த ஒரு வருஷம் குரு அதிர்ஷ்ட குருவாக இருக்கிறதுனால நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வருஷம் எல்லாமே நல்லா நடக்கிறத பார்த்து சனி பகவான் நம்மளை முழுசும் வந்து டோஸ் பண்ணி எடுத்துட்டாரு, இனி அவர் நம்மளுக்கு நல்லது தான் செய்வார் அப்படின்னு நினச்சிப்போம். அப்படி முழுக்க நம்ப வேண்டாம். அவர் அவரோட ஆட்டத்தை அவர் எப்போனாலும் ஆரம்பிப்பார். பெரிய லெவலில் இல்லை, லைட்டாக ஆடுவார். ஓகேங்களா? அதனால நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் அவருக்குன்னு உரிய மரியாதையை நம்ம கொடுக்கணும். கொடுத்துட்டு கொஞ்சம் அமைதியாக பெரிய லெவலில் செலவில்லாமல் இருக்கிறது நல்லது. எந்தெந்த விதத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் உங்களுக்கு நான் சொன்னேன். அதுக்கும் மேலே கும்பம் நம்ம பரிகாரம் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா இந்த கும்பகோணம் பக்கத்தில் ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம் இருக்குது. அந்த ஆதி கும்பேஸ்வரர் ஆலயத்துக்கு போயிட்டு அந்த கும்பேஸ்வரனை போகும்போது அர்ச்சனைக்கு நீங்கள் வாங்கிட்டு போங்க. இல்லைன்னா நெய் வாங்கிட்டு போங்க. ஒரு 100 ml நெய் வாங்கிட்டு போங்க. ஒரு 50 ml தனியாக நெய், 50 ml தனியாக நெய், இல்லை 100 100 ml தனித்தனியாக, இல்லை அரை அரை லிட்டர் தனித்தனியாக வாங்கிட்டு போங்க. ஒன்று ஈசனுக்கு அபிஷேகத்துக்கு கொடுங்க, ஒன்று நெய்யை அவங்க உள்ளே இருக்க ஐயர்கிட்ட சொல்லுங்கள். அந்த கர்ப்ப கிரகத்தில் விளக்கு எரியுது பார்த்தீங்களா, அதில் ஊற்ற சொல்லுங்கள். ஊற்றும் போது நீங்கள் கண் முன்னாடி பார்த்துட்டே இருக்கணும். அந்த விளக்கு நல்ல ஜெகஜோதியாக எரியும். அந்த ஜெகஜோதியாக எரியிற விளக்குனோட ஜுவாலையில், விளக்குனோட ஒளியில ஈசனை ஆத்மார்த்தமாக பாருங்க, ஆத்மார்த்தமாக பாருங்க, அம்பிகையை ஆத்மார்த்தமாக பாருங்க. இதுவே வந்து பாருங்க ஒரு பெரிய உன்னதமான பரிகாரமாக இருக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு. அதுக்கும் மேலே நம்ம சனியினோட ஆதிக்கம் பெற்ற ராசி அப்படின்றதுனால நீங்கள் வந்து பாருங்க, ஒன்று பரமேஸ்வரனை வழிபாடு பண்ணணும், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஹனுமனை வழிபாடு பண்ணணும், இல்லைன்னா சனியே வழிபாடு பண்ணணும். சனியை வழிபாடு பண்ணலாமாம்மா? தாராளமாக வழிபாடு பண்ணலாம். புரியுதுங்களா? அப்போ நளதமயந்தி சரிதம் பாராயணம் பண்ணலாம். புரியுதுங்களா? இல்லை எது முடியுமோ நீங்கள் பண்ணுங்க. இல்லைம்மா நாங்கள் வீட்டில் வழிபாடு பண்ணுறதுக்கு சனியை பயமாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பக்கத்தில் என்ன கோயில் இருக்குது அப்படின்னாலும் ஈசன் கோயில்னா அதி அற்புதமான பலன்களை கொடுக்கும். ஈசன் கோயிலில் போயிட்டு ஈசனை சுற்றிட்டு உட்காந்துட்டு ஈசனை கும்பிட்டுட்டு நம்ம வந்து பாருங்க அங்கே இருக்க நவகிரகத்துக்கு முன்னாடி உட்காந்து நம்ம சனி சாலிசா பாராயணம் பண்ணலாம். பண்ணும்போது நம்மளுக்கு நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். எனக்கு சனி சாலிசாலாம் பாராயணம் பண்ண முடியாது, ஒன்றுமே இல்லை, ரொம்ப எளிமையான வழி, சிவன் கோயிலுக்கு போங்க. சிவன் கோயில் தினம்தோறும் போக முடியல அப்படின்னா சோமவாரம் தோறும் போங்க. அப்பையும் போக முடியாது, ஞாயிற்றுக்கிழமை தோறும் போங்க, அப்பையும் போக முடியாது, பௌர்ணமி தோறும், இல்லைன்னா வந்து பாருங்க மாத சிவராத்திரி, மாத பிரதோஷம், ஏதாவது ஒன்று போய் தாங்க ஆகணும். முடியாது முடியாதுன்னா என்ன பண்ணுறது, போங்க. அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். பாத சனியை வச்சு பயப்பட வேண்டியதில்லை. Don't worry, குரு சூப்பராக இருக்கார். ஒரு வருஷம் சாலிடாக காப்பாற்றிடுவார். நான் சொல்றது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கும் மேலே உங்களோட வழிபாடு லைட்டாக இருக்க ஆட்டம் கொடுக்குற சனியும் அமைதியாக்கிடும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள்.